என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. 2024 குரூப் 2 மேக்ஸ் Answer Key தான் டிஸ்கஷன் பண்ணிட்டு வரோம். இது அஞ்சாவது வீடியோ. என்ன ஒரு ஆச்சரியம்னா, போன வீடியோவில் ஒரு கணக்கு டைரெக்டாக காமிச்சோம். அதே மாதிரி இந்த வீடியோலையும் ஒரு கணக்கு அப்படியே டைரெக்டாக கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு கணக்கு தான் நடத்திருக்கேன், அந்த கேள்வி அப்படியே கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பகடைகளை ஒன்றாக உருட்டப்படும் பொழுது அனைத்து பகடைகளிலும் ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரத்துக்குள்ள பாருங்களேன், லாஸ்ட் ஒன் வீக்கில் போய் பார்த்தீங்கன்னா பகடை அப்படின்னு ரெண்டு வீடியோ எடுத்திருப்பேன். ஒரு வீடியோவில் பகடை படம் போட்டு எதிரில் என்ன நம்பர் இருக்குன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இன்னொன்று வந்து புத்தகத்தில் இந்த நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். கரெக்டாக? ஸோ அந்த ரெண்டு வீடியோவில் நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. அதில் ஒரு கணக்கு இங்கே பாருங்களேன், நான் 10வது கணக்காக நடத்தியிருப்பேன். மூன்று பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன, மூன்றிலும் ஒரே எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு 24/8/2028 நான் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு எக்ஸாமில் தான் கேட்டிருக்காங்க, வேற எங்கேயும் இல்லைன்னு சொன்னேன். அந்த கேள்வி அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க பாருங்க. டைரக்ட் கொஸ்டின், சூப்பர் பா. சரி, இது எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால், பொதுவாக உங்களுக்கு பகடைனா என்னன்னு தெரியுங்க, சரிங்களா? மொத்தம் 6 முகங்கள் இருக்கும். நம்ம பரமபதம்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அதில் விளையாடுறத, சரிங்களா? அதில் மொத்தம் 6 முகங்கள் இருக்குங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு பகடையை நான் போட்டு காமிக்கிறேன். இது ஒரு பகடைன்னு வச்சுக்கோங்க. இதில் 1 2 3 4 5 6ன்ற நம்பர் இருக்கும். நீங்கள் உருட்டினா 1 அல்லது 2 அல்லது 3 அல்லது 6 ஏதோ ஒரு நம்பர் வந்து வீயும். கரெக்டா? ரைட்டு. இப்போ என்கிட்ட இதே மாதிரி ஒரு 3 பகடை எடுத்துக்கிட்டேன். 3 பகடை எடுத்துக்கிட்டா ஃபஸ்ட்டு பகடையில் நிகழ்தகவுன்னு கேட்டாவே மொத்த வாய்ப்பை கீழே எழுதிக்கணுங்க. இப்போ ஒரு பகடைனா மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? 1லேருந்து 6 வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் வீயும். கரெக்டா? அப்போ ஒரு பகடையில் 6 வாய்ப்பு மொதல் பகடை. இதே மாதிரி நான் 3 பகடை எடுத்துக்கிறேன்ல, அப்போ ரெண்டாவது பகடை எடுத்தாலும் அதுலேயும் 6 வாய்ப்பு, மூணாவது பகடை எடுத்துக்கலாலும் அதுலேயும் 6 வாய்ப்பு இருக்குது. கரெக்டா? கரெக்டுங்களா? ஸோ இந்த மூணுத்தையும் கீழே பெருக்கிறேன். அதாவது மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சுக்கிறேன். கொஷினில் என்ன கேட்டிருக்கானோ அந்த வாய்ப்பை மேலே வச்சுக்கிறேன். இவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் 3 பகடையை ஒரே நேரத்தில் உருட்டுறீங்க, மூணுத்துலேயுமே சேம் நம்பர், ஒரே எண் வேணும். ஒரே எண்ணா இப்போ உதாரணத்துக்கு மொதல் பகடியில் 1 அப்படின்னு வீதுன்னு வச்சுங்க, ரெண்டாவது படி 1 தான் வேணும், மூணாவது படியில் 1 தான் வேணும். அல்லது மொதல் படியில் 2ன்னு வீதுன்னு வச்சுங்க, அப்போ ரெண்டாவது படியில் 2 தான் வேணும், மூணாவது படியில் 2 தான் வேணும். அல்லது மொதல் படியில் 3 வீதுன்னு வச்சுங்க, அப்போ ரெண்டாவது படியிலையும் 3 தான், மூணாவது படியிலையும் 3 தான் வேணும். இதான் சேம் நம்பர். ஓகேவா? மாறி மாறிலாம் வீயாது, மாறி மாறி வந்தால் அது வேற. ஓகேவா? அடுத்தது மொதல் பகடையில் 4 வீதுன்னு வச்சுங்க, ரெண்டாவது பகடையில் 4 தான், மூணாவது பகடையிலையும் 4 தான். அல்லது மொதல் பகடையில் 5 வீந்தா ரெண்டாவது பகடையில் 5 தான் வேணும், மூணாவது பகடையில் 5 தான் வேணும். அல்லது மொதல் பகடையில் 6 வீந்தா ரெண்டாவது பகடையிலையும் 6 தான், மூணாவது பகடையிலையும் 6 தான் வேணும். கரெக்டா? அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? சேம் நம்பராகவே ஒரு வாய்ப்பு, 2 வாய்ப்பு, 3 வாய்ப்பு, 4 வாய்ப்பு, 5 வாய்ப்பு, 6 வாய்ப்பு இருக்குங்க. கரெக்டா? ஸோ அப்போ அந்த வாய்ப்பு, மொத்த வாய்ப்பு மேலே வச்சுக்கணும், அவன் கொஷினில் கொடுக்குற வாய்ப்புகள். சரிங்களா? புரியுதுங்களா? சுருக்க முடிஞ்சால் சுருங்க, இல்லைன்னா ஆன்சருங்க. ஓகேவா? அப்போ 6க்கு 6 கேன்சல், மேலே 1 இருக்கும், கீழே 6 6 36. அப்போ 1/36 எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் சில பர்ஃபெக்டாக இருக்குது. எத்தனை பேர் இந்த வீடியோ, ஏன்னா இந்த 1 வீக்கில் தான் போட்டோம் இல்லையா, எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்து கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துருந்தாவே ஆன்சர் போட்டுடலாம், சேம் கொஷின் இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, ஏன்னா புதுசாக வரவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஓகேப்பா, அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது இதே பகடையில் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த டைப்பில் நம்ம நடத்தலை. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி நடத்தணும் அப்படின்னு கேட்டால், 2 பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகிறது, 2 முகங்களிலும் ஒரே எண் வீதத்துக்கான நிகழ்த்தகவு என்ன, அந்த மாதிரி மாடல் தான் நடத்தணும். பட் இதில் எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்களேன். 1 2 3 3 3 முக மதிப்பு கொண்ட இரு பகடைகளை உருட்டப்படும் பொழுது முதல் பகடை முக மதிப்பை விட இரண்டாவது பகடை முக மதிப்பு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பொதுவாக ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு 1 வீலா, 2 வீலா, 3 வீலா இந்த இப்படி சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ மொத்தம் 6 ஃபேஸ் இருக்குது. 6 ஃபேஸ் இருக்கிறதால 6 நம்பர் வரைக்கும் வீழலாம் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? மொதல் பேஸ், ரெண்டாவது பேஸ், மூணாவது பேஸ், நாலாவது பேஸ்ன்னு வச்சுக்கிட்டோம். ஆனால் இதில் என்ன பண்ணிட்டாங்க, இது பகடை நம்ம தானே செய்கிறோம். ஸோ இவங்க செஞ்சவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்கே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன் புரியறதுக்காக. இது ஒரு பகடைன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல 1ன்னு இங்கே நம்பரை டைப் பண்ணுறாங்க, இல்லை செதுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததா இங்கே 2, இங்கே 2ன்னு செதுக்குறாங்க. அதுக்கப்புறமா இங்கே 3, இங்கே 3, இங்கே 3 நம்பர் போகிறாங்க. உங்கள் விருப்பம் தான் நம்பர் போகிறது, கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி நம்பர் போட்டாங்க. அப்போ இதுலேயும் 6 முகம் தான் இருக்குது. பகடைனா 6 முகம் தான். ஆனால் அதில் வந்து 1 2 3 4 5 6ன்னு இருக்கும். இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களும் நம்பர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 1 2 2 3 3 3 அப்படின்னு. சரிங்களா? இதே வடிவத்தில் இன்னொரு பகடை இருக்குதான், 2 பகடைகள் சேமாக இருக்கான். சரிங்களா? இப்போ இந்த 2 பகடையை வச்சுக்கிட்டு நான் உருட்ட போகிறேன். அப்படி உருட்டினா எப்படி, அதாவது அப்படி உருட்டினா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மொத பகடையில் வீயக்கூடிய எண் ரெண்டாவது பகடையில் மொத பகடையில் வீயக்கூடிய எண்ணை விட பெருசாக இருக்கணும். எப்படி? அதான் நல்லா புரியுதா பாருங்க. இப்போ நான் மொத பகடையில் 1ன்னு வீதுன்னு வச்சுங்கிறேன்.
அப்போ ரெண்டாவது படியில் என்னன்னு வீலாம்? 2 வீலாம். மேபி இங்கே இதுலேயும் 1 வீலாம் தானே சார் அப்படின்னு கேட்டால் சேம் நம்பர். அவங்க என்ன சொல்கிறாங்க கண்டிஷன், நல்ல கண்டிஷனை புரிஞ்சுக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முகமதிப்பு முதல் பகடியின் முகமதிப்பை விட ரெண்டாவது பகடியின் முகமதிப்பு அதிகமாக இருக்கணும் கண்டிஷனு. அப்போது முதல் பகடியில் 1 அப்படின்னு வீதுன்னா அப்போ ரெண்டாவது பகடியில் என்ன வீணும்? 2 வீலாம். கரெக்டாக? ஏன்னா ஒன்றை விட பெரிய நம்பர். அல்லது மொதல் பகடியில் 1 தான் வீது, மேபி 2க்கு பதிலாக 3 வீலாம். ஏன்னா நம்மக்கிட்ட 1 2 3 தான் இருக்குது நம்பர்ஸ். கரெக்டுங்களா? கரெக்ட். அல்லது இன்னொரு கண்டிஷனும் இருக்குது, இன்னொரு இதுவும் வாய்ப்பும், சாரி, அதாவது என்ன வாய்ப்புனா இப்போ மொதல் படியில் 2 வீதுன்னு வச்சுங்க. அப்போது மொதல் படியில் 2 வீதுன்னா ரெண்டாவது படியில் 3 வீலாம். பாருங்க, இது சின்ன நம்பர், இது பெரிய நம்பர். புரியுதுங்களா? இவ்வளோதான் வாய்ப்பு. இதுக்கப்புறம் வேறு எதனா நம்பர் போட்டு பாருங்க. ஏன்னா உங்கள் கொஷினில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 1 2 3 இதுதான் கூட 1 2 3 தான் நம்பர்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ 1 2 3ல் மொதல் படை சின்ன நம்பர், ரெண்டாவது படை பெரிய நம்பராக வரணும்னா இது ஒரு வாய்ப்பு, இது ரெண்டாவது வாய்ப்பு, இது மூணாவது வாய்ப்பு. மொத்தம் 3 வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. எத்தனை பேர் நம்ம கிளாஸ் பார்த்தாலும் கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டுருங்க. அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்ததுங்க, அடுத்தது தனி வட்டியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி 2022 குரூப்பில் ஒரு கேள்வி கேட்டிருந்தா 48,000க்கு 2 வருஷம் 2 ஆண்டுகள் 3 மாதத்துக்கு தனி வட்டி மூலம் மொத்த தொகையை 55,560 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அசல் எடுத்துப்போம். இந்த 2 வருஷம் ஓகே, ஆனால் இந்த 3 மாதத்தை என்ன பண்ணுவோம்னா மாசமாக நம்ம ஷார்ட்கட்டில் போட முடியாது. மாதத்தை வச்சுக்கிட்டு ஷார்ட்கட் போட முடியாது, வருஷம்தான் வேணும். அப்படி வருஷமாக மாறணும்னா அந்த மாதத்துக்கு கீழே 12 பெருக்கணும். அந்த மாதத்துக்கு கீழே நீங்கள் 12 பெருக்கிட்டீங்கன்னா அது வருஷமாக மாறிடும். கரெக்டாக இதே மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஸோ இது லாஸ்ட் நாள் கூட, லாஸ்ட் நாளுக்கு முன்னாள் எக்ஸாமுக்கு லாஸ்ட் நாளைக்கு முன்னாள் கூட நம்ம இந்த தனி வட்டியில் 2013லேருந்து 2022 வரைக்கும் நடந்த கொஸ்டின் டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அதை கூட நடத்தியிருந்தேன். அதேமாதிரி 2019 குரூப் 2ல் கூட பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000க்கு 16 மாதத்துக்கு 1600 ரூபாய் தனி வட்டியாக கிடைக்கும் அப்படின்னா வட்டி விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது இந்த கேள்வி இப்போ வாங்க, இங்கே பாருங்களேன், இது செவன்த் புக்லேயே இருக்குதுங்க. ஆண்டுக்கு ஆண்டு வட்டி வீதம் 16 2/3% எனில் ரூபாய் 68,000த்திற்கு 9 மாதங்களுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆத்தாடி, இங்கே பாருங்க, வாங்க வாங்க வாங்க, ஈஸியாக போடலாங்க. இது பாருங்களேன், ஃபஸ்ட்டு இதில் அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 68,000. ஃபஸ்ட்டு நம்ம 68,000 எழுதிக்கலாம். 68,000 ஓகேங்களா? ஓகே, இது அசல். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் 16 2/3. ஸோ இந்த 16 2/3 வச்சுக்கிட்டு கணக்கு போட முடியாது, ஏன்னா இது ஒரு கலப்பின்னம். கரெக்டாக கலப்பின்னத்தில் கணக்கு போட முடியாது. அப்போ இதை நான் பின்னமாக மாற்றோன்னா சைடில் இருக்கிற 3 அதாவது கீழே இருக்கிற 3 சைடில் இருக்கிற 16 கூட பருகணும். 16 16 32, 32 ஒரு 16 48. இப்போ நம்ம கிடச்ச இந்த 48 இங்கே சைடில் என்ன நம்பர் இருக்குது, பக்கத்தில் இருக்குது பாருங்கள் 2ன்னு, அதை அவட கூட்டிக்கணும். அப்போ 50 வகுத்தல் 3, அவ்வளோதாங்க. அப்போ 16 2/3 50 வகுத்தல் 3 சதவிகிதம்னு மாற்றியாச்சு. அசலாக கூட பர்சன்டேஜை பாருங்கன்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்ததாக இப்போ என்ன பண்ணால் ஆண்டை பெருகணும். ஆண்டு பெருகணும்னா ஆண்டில் தான் இருக்கணும், மாதத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் மாதங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்களேன், எத்தனை மாதம்? 9 மாதம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், டைரெக்டாக அந்த 9 இங்கே பெருக்கலாம். ஆனால் மாதங்களை வச்சுட்டு கணக்கு போடக்கூடாது. இதை நான் வருஷமாக மாற்றணும் அப்படின்னா கீழே 12 பெருக்கிறேன், அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிள் பாருங்கள், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இதை சுருங்கினா ஆன்சருங்க, அவ்வளோதான். ஒரு செகண்ட் தான் ஒர்க்கே. புரியுதா? இது எத்தனை பேர் கரெக்டாக போட்டோன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து இங்கே தனி வெட்டிக்கு கிளாஸ் நடத்தியிருந்தோம், அந்த மாடல் பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு எதில் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்கள், நான் முதல் 12ல் பாதி இப்படி பாதி பாதியாக மாற்றிடுறேன். 12ல் பாதி 6. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6800, ஏன்னா இங்கே ஒரு 0 கேன்சல் ஆகிடுச்சு. 6800ல் பாதி 3400, கரெக்டாக 3400 மனசுலேயே போடுங்க தயவு செஞ்சு. இப்போ பாருங்க, இந்த 6ல் பாதி 3ங்க, ஓகேவா? இந்த 3400 அதில் பாதி 1700 அப்படின்னு வரும். இருங்க, இங்கே எழுதிட்டுமா, கீழே எழுதுறேன். 1700 அப்படின்னு வரும். எதில் 3400 இது பண்ணா, சரிங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? அப்போ இங்கே பாருங்க, இந்த 3க்கும் இங்கே பாருங்க, இங்கே என்ன இருக்கு, இது பாருங்களா, இந்த 3 3 9 இப்படி எழுதலாமா? ஒரு 3 3 3 3 9. நெக்ஸ்ட்டு இந்த 3க்கு இந்த 3 கேன்சல். அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது இங்கே ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 1700 இருக்குது. அப்போ 1700 கூட 5 பெருக்கிட்டா போதும் ஆன்சருங்க. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு மேபி 1000, அதாவது 5,000 படம் தெரியல அப்படின்னா இந்த மதிப்பை பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுங்க. எதை 1700 பாதி ஆக்கி ஒரு 0 சேர்த்துங்க. இப்போ நம்ம பாருங்க, மனசுலேயே சொல்கிறேன் பாருங்க, 1000ல் பாதி 500, மனசுலேயே, சரிங்களா? அதுக்கப்புறம் 700ல் பாதி 350, சரிங்களா? ஸோ இப்போ இதை கூட்டினா 850ன்னு வரும். ஒரு 0 போட்டுங்க. அப்போ 8500, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு பெருக்கு தெரிஞ்சு தாராளமாக பெருக்குங்க. சப்போஸ் எனக்கு 5வது பல்ல பெருக்கு தெரியலனா என்ன நம்பர் 5வது பல்ல பெருக்கணுமோ அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுக்கணும். ஸோ அப்போது 1700ல் பாதி 850, ஒரு 0 8500. 8500 எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் இருக்குதுங்களா? முதல்ல அதோ ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. எத்தனை பேர் இந்த கணக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட நான் 5 வீடியோ போட்டாச்சு.
ஐ 3 15, 16 கணக்கு நடத்தியாச்சு. ரீசனிங் விடுங்க, மீதி கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நடத்தின கேள்விக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது. ரெண்டு கணக்கு டைரெக்டாக கேட்டாங்க, சரிங்களா? அதில் பிசிறு தட்டல. மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே அந்த மாடல் தான் இருக்குது. சரி பார்ப்போம், எங்களுக்கு கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஏதாவது டைரக்ட் கொஸ்டின் இருக்கா அப்படின்றத டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். Bye brother and sister.